சட்டவிரோத செயல்கள் தொடர்பில் தகவல் வழங்குவோருக்கான வெகுமதிகள் அதிகரிப்பு குறித்து போலீஸ் தலைமையகம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் துப்பாக்கிகளை தம் வசம் வைத்திருப்பவர்கள் தொடர்பில் தகவல்களை வழங்குபவர்களுக்கான வெகுமதிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இதன்படி T56 ரக துப்பாக்கியை தம் வசம் வைத்திருக்கும் சந்தேக நபரை கைது செய்யும் போலீஸ் உத்தியோகத்தருக்கு 10 லட்சம் ரூபாவும் தகவல் வழங்குபவர்களுக்கு 7,50,000 ரூபாவும் வழங்கப்படவுள்ளது. அத்துடன் பிஸ்டல் ஒன்றுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டால் போலீசாருக்கு 4 லட்சம் ரூபாவும் தகவல் வழங்குனருக்கு 3,50,000 ரூபாவும் வழங்கப்படவுள்ளது. சந்தேக நபரின்றி துப்பாக்கி மாத்திரம் மீட்கப்பட்டால் போலீசாருக்கு 7,50,000 ரூபாவும் தகவல் வழங்கும் நபருக்கு 5 லட்சம் ரூபாவும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கைக்குண்டுடன் சந்தேக நபர் ஒருவர் கைதானால் போலீசாருக்கு 50,000 ரூபாவும் தகவல் வழங்குனருக்கு 30,000 ரூபாவும் வழங்கப்படும் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.